ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ரொம்ப சிம்பிளாக அதோட ரொம்ப ஈஸியாக வந்து கிராமத்துலலாம் எப்படி மட்டன் வறுவல் செய்வாங்க அப்படிங்கிறத இன்றைக்கி வந்து உங்களுக்கு நான் செஞ்சு காட்ட போகிறேன். ஸோ அதுக்கு முதல்ல ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் லேசாக ஹீட் ஆனதும் 4 டீஸ்பூன் அளவு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எண்ணெய் லேசாக ஹீட் ஆனதும் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கசகசா ஒன்றா சேர்த்துக்கோங்க. சேர்த்து லேசாக பொரிஞ்சதும் இதில் வந்து ஒரு 3 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் வந்து நீள வாக்கில் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கோங்க. கிராமத்துலலாம் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி விறகடுப்பில் தான் செய்வாங்க. விறகடுப்பில் செய்யும் பொழுது நம் வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிடுவாங்க. ஸோ அந்தளவுக்கு இன்றைக்கி நம்ம வந்து வதக்க போகிறோம். நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகி வரணும். அப்போ தான் நமக்கு அந்த டேஸ்ட்டு வந்து கிடைக்கும். ஸோ நல்லா வந்து இது போல் வதக்கிக்கோங்க.
கிராமத்தில் பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி விறகடுப்பில் தான் சமைப்பாங்க.
உங்களுக்கு பார்க்கும் பொழுதே தெரியும் நல்லா வந்து வெங்காயம் வந்து கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு பாருங்கள்.
அப்போ வந்து நம்ம வெங்காயம் வதக்கும் பொழுது இந்த அளவுக்கு நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் வதங்கிடும்.
இந்த அளவுக்கு நம்ம வெங்காயம் வதக்கினா மட்டும்தான் நமக்கு வந்து கிராமத்து ஸ்டைலில் மட்டன் வறுவல் அந்த டேஸ்ட்டு வந்து கிடைக்கும்.
ஸோ அதுதான் அந்த டேஸ்ட்டு வந்து.
ஸோ இந்த அளவுக்கு வதக்கிட்டு இதில் வந்து ஒரு தக்காளி மட்டும் சேர்த்துக்கோங்க. தக்காளி வந்து அதிகம் சேர்க்கக்கூடாது. நல்லா பழமாக கொஞ்சம் பெரிய சைஸ் தக்காளியை பார்த்து ஒரு பழம் சேர்த்துக்கோங்க. சின்னதாக இருந்தால் நீங்கள் 2 சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுடுங்க. தக்காளி வேகிறதுக்காக ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த மட்டன் வறுவல் பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி மட்டன் வந்து குழம்பு வச்சு எடுத்து வச்சுருக்கோம். அதிலிருந்து நம்ம வந்து மட்டனை தனியாக எடுத்து தான் வறுவல் பண்ணுறோம். ஸோ கிராமத்துலலாம் பார்த்திங்கன்னா இது போல் தான் செய்வாங்க. நிறைய பேர் வந்து நம்ம தனியாக மசாலா அரைச்சி மட்டன் வறுவல் செய்வாங்க. ஒரு சில பேர் பார்த்திங்கன்னா மட்டன் வந்து வேக வச்சு வறுவல் பண்ணுவாங்க. ஸோ இன்றைக்கி எங்கள் பாட்டி வந்து எப்படி வந்து மட்டன் வறுவல் செய்வாங்களோ அதை தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு செஞ்சு காட்டியிருக்கேன். ஸோ உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து தக்காளியை வதக்கிக்கோங்க. தக்காளி வந்து நமக்கு நல்லா வெந்து வரணும். தக்காளி பார்த்திங்கன்னா ஒன்றும் பாதியமாக வெந்திருந்தால் ஸோ அந்தளவுக்கு நமக்கு டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. ஸோ அதனால் நல்லா வந்து தக்காளியை வதக்கிக்கோங்க. தக்காளி வெங்காயம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு வதக்கும் பொழுது இதெல்லாம் சுருண்டு வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. ஸோ வதக்கி விட்டுட்டு இதில் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. மஞ்சள் பொடி சேர்த்து நல்லா வந்து கலந்து விடுங்க. இதில் வந்து நம்ம எந்த மசாலாவுமே சேர்க்க போகிறது கிடையாது. வெறும் வெங்காயம் தக்காளி மட்டும்தான். இது கூட நம்ம வந்து மட்டன் வந்து ஆல்ரெடி குழம்பு வச்சுருப்போம் பாருங்கள், அந்த மட்டன் மட்டும் தான் சேர்க்குறோம். ஸோ கண்டிப்பாக இது போல் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். பாருங்கள், தக்காளி வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். இந்த அளவுக்கு வதங்கினதும் இதில் வந்து நம்ம ஆல்ரெடி குழம்பு வச்சுருக்க மட்டனை வந்து தனியாக எடுத்து சேர்த்துக்கலாம். அந்த மட்டனோட குழம்பு வந்து சேர்க்க தேவையில்லை, வெறும் மட்டன் மட்டும் சேர்த்தாலே சரியாக இருக்கும். நான் சொல்லியிருக்கேன் இதே மெத்தடில் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு வந்து அட்டகாசமாக இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மட்டன் வறுவல் கூட நீங்கள் தக்காளி ரசம் வச்சுட்டு மதியம் வந்து சூடான சாதத்தோடு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ஒரு டைம் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து நம்ம 1/2 கிலோ அளவுக்கு மட்டன் வறுவல் வந்து செய்கிறோம். ஸோ 1/2 கிலோ அளவுக்கு நான் சொல்லியிருக்க இந்த அளவுகள் சரியாக இருக்கும்.
நம்ம வந்து ஆல்ரெடி 1/2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டிருக்கோம். ஸோ உப்பு வந்து சரி பார்த்துட்டு நீங்கள் வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. மட்டன் வந்து குழம்புலையே நம்ம வந்து உப்பு போட்டிருப்போம். ஸோ உப்பு வந்து ஜாஸ்தி ஆகிடும். அதனால் உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. தேவைன்னா மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நமக்கு மட்டன் வறுவல் முக்கால் பாகம் வந்து ரெடி ஆகிடுச்சு. நல்லா வந்து ஒரு டைம் கலந்து விட்டுட்டு நீங்கள் வந்து லோ ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் வந்து அப்படியே வேக விட்டுடுங்க. இதை மூடி போட்டு வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு 5 நிமிஷம் அப்படியே வந்து லோ ஃப்ளேமில் வேக வச்சாலே நமக்கு மட்டன் வறுவல் வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். ஸோ ஃபைனலாக இதில் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் தூள் சேர்த்து கலந்து விட்டு தேவையான அளவு கொத்தமல்லி இலை தூவிக்கோங்க. ஸோ நான் பெப்பர் வந்து சேர்த்துறத ஷூட் பண்ண மறந்துட்டேன். ஸோ மன்னிச்சிக்கோங்க. அவ்வளோதான், அருமையான மட்டன் வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே சிம்பிளாக ஈஸியாக செஞ்சிடலாம். இது போல் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இதே போல் நிறைய வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனல்லையே மட்டன் வறுவல், சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, வாத்து கிரேவி, வாத்து வறுவல் இது போல் நிறைய வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.